மூளை இருக்கா இல்லையான்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? மூளை இருந்தா எப்படி இருக்கும், மூளை இல்லைன்னா எப்படி இருக்கும், எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
மூளை இல்லைன்னா அவ இந்த நல்லா படிச்சுட்டு இருப்பான்.
ம் ம் ம்
மூளை இருக்குன்னா மூளை இருக்குன்னா நல்லா படிச்சுட்டு இருப்பான்.
ம்
மூளை இல்லைன்னா மூளை இல்லைன்னா அவ ஒழுங்காவே படிக்க மாட்டா.
ம் ம்
எங்கேயாச்சும் சுத்திக்கிட்டே இருப்பான்.
ம் அப்போ ச- அப்போ சம்டைம்ஸ் வந்து நல்லா படிக்கிறாள்ல, நல்லா மார்க்லாம் வாங்கிட்டு வரா, அப்ப எப்படி அப்ப மூளை இருக்குமா?
ஆமா,
அப்ப நான் சுத்தும் போது
அப்ப அப்போ சம்டைம்ஸ் படிக்கவே மாட்டேங்கிறா, மம்மி திட்டிட்டே இருப்பல்ல, அப்ப என்ன ஆகும் மூளை?
அது மூளை வந்து ம், ஆம், ஐயோ, அது எப்படி சொல்றது,
ம்
இதுவாயிடும்.
எப்படி ஆயிடும்?
நீங்க திட்டுவீங்கள, அது இங்க வரைக்கும் கேட்குமா?
ம்
நீங்க ரொம்ப சவுண்டா திட்டுவீங்கள, அப்போ வந்து
ம் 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 சொல்லு. அக்கா சிரிக்காத, அக்கா சிரிக்காத. ம்
ம- மூளை வந்து நீங்க திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அது இங்க வரைக்கும் கேட்டு மூளையே அப்படியே பயந்துரும்.
ம்
என்னமா இந்த பொண்ணு எப்படி திட்டுதுன்னு.
ம்
அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் போய் ஒழிச்சுக்கோமா.
ம்
அதான் மூளை இல்லைன்னு அர்த்தம்.
ஓ,
நல்லா படிக்கிறதுனாலும் அவங்க உம், அந்த மூளை இருக்காது.
நல்லா படிச்சுச்சுன்னா
எங்க போய் ஒளிஞ்சுக்கோ? கபோர்டுக்கு பின்னாடி, பீரோக்கு பின்னாடி, அப்படியா?
இங்க உள்ளே இங்க
மண்டைக்குள்ளேயே ஒளிஞ்சுக்குமா?
ஒரு ஒரு ஓரமா போயிடும், ஓரமா போய் ஒளிஞ்சுக்கும்.
உள்ள போயிரும். ஆமா
ம் அப்புறம் நல்லா படிக்கும்போது வெளியில வந்துரும்.
ஆமா, நல்லா படிச்சுட்டு உள்ள
ம் அப்ப அது மூளை அங்கேதான் இருக்கு. நல்லா படிச்சா அது வெளியே வந்து இருக்கும், இவ்வளவு பெருசா இருக்கும். நல்லா படிக்கலன்னா அது ஓரமா போய் ஒளிஞ்சுக்கும்.
ஒளியில ஓரமா போய் சும்மா நின்றுரும்.
ம் ம் சரி
நீ யாரோ நான் யாரோ அப்படின்ற மாதிரி போய் நின்றோம்.
ம்.
சரி, ஓகே.
என் இனிய தனிமையே அப்படின்ற மாதிரி.
ம் சூப்பரா சொல்லிட்டீங்க. Very good, very good.
எப்படி வந்து தூக்கம் வருது.
நன்றி டாக்டர். ஆ.